தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக வீடியோ ஆடியோ போடாமல் இருந்தோம். இப்போதைக்கு நம்ம போட்டே ஆக வேண்டிய சுச்சுவேஷன். தளபதியோட இரண்டாவது மாநாடு இரண்டாவது வருஷம் தொடங்க போகுது. இரண்டாவது மாநாடு ஆரம்பிக்குது. இன்னும் 2 நாளில் வந்து மதுரையில் மிக மிக மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவில் வந்து தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு நடக்க இருக்கிறது. அதில் வரப்போகிற மாசம் எப்படி இருக்குங்கிறது வேற லெவலில் இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து ஒரு எப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளர், அவர் எந்த மாதிரி வந்து ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சீமானோட வாழ்க்கையில வந்து ஸ்டாலினை சந்திப்பதற்கு முன் சந்திப்பதற்கு பின் அப்படின்னு வந்து பல மாதிரி வந்து பிரிக்கலாங்க. இது மட்டும் இல்லை, இதில் பல பல குரூப்புகள் இருக்கு. ஆனால் நம்ம இப்போதைக்கு பேச வேண்டியது ஸ்டாலினை சந்திக்கும் முன் சந்திக்கும் பின். ஸ்டாலினை சந்திக்கிறதுக்கு முன்னாடி என் தம்பி, என்னுடைய தோழன், எனக்கு வந்து என்னுடைய உயிர், தமிழ் இனத்திலேருந்து வர தம்பி, அவரை எதுக்கு எதுக்குறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவர் ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் எந்த லெவலுக்கு தர லெவலில் இறங்கி போனார். நேற்று நடந்த மீட்டிங்கில் ஒரு எந்த லெவலில் வந்து அனில் அனில் குஞ்சுகள்ன்ட்டு நம்மளை பற்றி பேசினாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ எனக்கு இதை பார்த்தோன்னையும் ஒரு ஸ்ட்ரைக்கான ஒரே ஒரு விஷயம், 2011 தேர்தலில் வந்து விஜயகாந்துக்கு எதிராக வடிவேல் எப்படி இறக்கப்பட்டாரோ, தேர்தல் காலத்தில் வந்து வடிவேலு வந்து விஜயகாந்தை வந்து ஒரு குடிகாரனா வந்து முத்திர குத்துறதுக்கு வடிவேலு எந்த அளவுக்கு உபயோகப்படுத்தப்பட்டாரோ அதே அளவுக்கு இப்போது திரு சீமான் அவர்கள் இளைய தளபதி விஜய்க்கு எதிராக, தளபதி விஜய்க்கு எதிராக, TVK கழகத்துக்கு எதிராக களமிறக்கப்பட்டுள்ளார். இதுதாங்க நம்ம இவரோட ஸ்பீச்லேருந்து எனக்கு புரிஞ்சது. ஆக மொத்தம், ஏய் வடிவேலு வாடா நீ, உன்னையெல்லாம் இவ்வளோ பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். டிஎம்கேவுக்கு 2011 எலெக்ஷனில் விஜயகாந்தை எதிர்ப்பதற்கு எப்படி ஒரு அல்லக்கையாக வடிவேலு அவர்கள் செயல்பட்டாரோ அதே போன்றதொரு மற்றொரு அல்லக்கை சீமான் அவர்கள். ஆனால் இந்த தடவை அவங்க எதிர்க்கிறது விஜயகாந்த் கிடையாது, தமிழ்நாட்டோட தளபதி விஜய் அவர்கள். TVK டிஎம்கேவையே ஆட்டம் காண வைத்து கொண்டிருக்கும் டிவிகேவை எதிர்க்க இந்த சீமான், ஒரு சீமான் இல்லை 100 சீமான் கூட பத்தாது. டிஎம்கே மொத்த டிஎம்கேவும் எதிர்த்து வந்தாலும் பத்தாது. 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழப்போகுது. அதை மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, மக்கள் நிகழ்த்த தான் போகிறாங்க. அதனால் வடிவேலுவாக இருந்தாலும் சரி, சீமானா இருந்தாலும் சரி, 100 சீமான்கள் 100 வடிவேலுகளை நீங்கள் தளபதிக்கு எதிராக இறக்கினாலும் தளபதி வெற்றி பெறுவது உறுதி, உறுதி, உறுதி. நன்றி, வணக்கம்.